26 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தால் 2 அமைச்சராவது குறைந்தது கிடைத்திருக்குமா? அதிமுகவுக்கு 2 மத்திய அமைச்சர் இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் கட்சி எப்படி இருந்திருக்கும்? தொண்டை எவ்வளோ உற்சாகமாக இருந்திருக்கும்? புரியுதா உங்களுக்கு? அதனால் அந்த தேர்தலில் மத்திய அரசையும் ஏற்றுக்கிட்டு மாநில அரசையும் ஏற்றுக்கிட்டு அதிமுக தனியாக களம் கண்ட காரணத்தினால்தான் அப்படி இருந்தும் வாக்கு வங்கி இவ்வளவு பலமாக இருக்கு. சரியான முறையில் வடிவமைக்கப்பட்டு கூட்டணி அமைத்து அது களம் கண்டிருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அதாவதுமா, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம், இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பல, நான்லாம் 6-7 தேர்தலில் நின்னவன். ஸ்லீப்பில் இருந்து, அதாவது வாக்காளர் அடையாள சீட்டு இருக்கு இல்லையா, அடையாள சீட்டிலிருந்து நான் தேர்தலில் நிற்கிறேன். அப்போ தான் கள்ள ஓட்டு போடுறதுங்கிற கலாச்சாரத்தை திமுக கையில் எடுத்து அந்த காலத்தில் அப்படிப்பட்ட அந்த நிலையில் கூட அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்படுவது வழக்கம். அது போன்ற காலங்களிலிருந்து இன்று வரை தேர்தல் என்பது ஆளும் கட்சிக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புள்ள களம். அப்போ அந்த களத்தில் 2 அதிகார மையங்கள் எதிரே எதிரே இருந்தால் அதிகார துஷ்பிரயோகம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்காது. அவர்கள் முனைந்தால் இந்த அதிகாரம் அதை தடுக்கும். புரியுதா? அப்ப சமநிலையில் அதிகார துஷ்பிரயோகம் இல்லாமல் தேர்தல் களம் அமைந்தால் நமக்கு நிச்சயமா வெற்றி பெறுவோம், வெற்றி கிடைக்கும் என்கிற அடிப்படை புரிதல் அதெல்லாம் எங்களுக்கு இருக்கிற காரணத்தினால தான், நாங்கள்லாம் அந்த களத்தை பார்த்த காரணத்தினால தான் இப்பவும் வந்து இது ஒரு முக்கியமான வாழ்வா சாவாங்கிற தேர்தல். தொண்டெல்லாம் சோர்ந்து போயிடுவான். கட்சி இந்த தடவை வெற்றி பெற்றே தீரணும். அப்படி வெற்றி பெற்று தீரணும்னா இந்த மாதிரி கூட்டணி வைக்கணும், இந்த மாதிரி காரியங்களை செய்யணும். இதை தொண்டனும் பொதுமக்களும் நலம் விரும்பிகளும் இப்படி எதிர்பார்க்குறாங்க. இதை செய்யுங்கிற ஆலோசனை தான் நான் சொல்கிறேன்.